அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்துருக்காங்க. கண்கூடா இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் பலர். அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
ரிஷபராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். கோச்சார ரீதியா பலன் சொல்லும் போது ராசிப்படி பலன் எடுக்கணும். அதே சமயத்துல சுயஜாதகத்துல பலன் சொல்லும் போது லக்ன ரீதியா பலன் சொல்லணும். நீங்க ரிஷப ராசியா இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி, இந்த பலன்களும் பரிகாரங்களும் உங்களுக்கு பொருந்தும். நீங்க இதை அவசியம் ஃபாலோ பண்ணலாம். சந்திரன் உச்சமடையக்கூடிய இடம் ரிஷப ராசி. சுக்கிரனை ஆட்சி வீடா கொண்ட ராசி ரிஷப ராசி. ஜோதிடத்துல ஸ்திர ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசி. ஸ்திரம் அப்படின்னா நிலையான முடிவுன்னு பேரு. நிலைத்த முடிவெடுக்கிறவங்க, எதையும் பொறுமையா யோசிச்சு நிதானமா செயல்படக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை செஞ்சா அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும், அந்த விஷயத்துக்கான பிரதிபலன் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்க. இப்படிப்பட்டவர்களுக்கும் விரயம் நிச்சயம் வரும். நேரம் காலம் சரியில்லை அப்படின்னா எல்லாருக்குமே நஷ்டம்ங்கிறது பொதுவானது. நீங்க வாழ்க்கையில நஷ்டப்படாம பணத்தை இழக்காம உங்க நேரத்தையோ பொருளையோ விரயப்படுத்தாம எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கவே முடியாது. உங்க நேரமும் ஒரு விரயம்தான். அது நல்ல விரயமா இருந்தா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்தா அது சுப விரயம். இதே உங்களுக்கு அந்த நேரத்தினாலேயோ பணத்தினாலேயோ மகிழ்ச்சி இல்லை, மாறா மனரீதியான தாக்கம் சற்று நெகட்டிவா இருக்கு அப்படின்னா அது அசுப விரயம், கெட்ட விரயம். உங்களுக்கு விரயாதிபதி செவ்வாய் பகவான். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்ன அன்பர்களுக்கு செவ்வாய் விரயாதிபதி. விரய செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். அவரே ஏழாம் இடத்து அதிபதியும் கலத்தர ஸ்தானாதிபதியும் அவரே. கணவனாவோ மனைவியாவோ கலத்தர ஸ்தானாதிபதியும் கலத்தரஸ்தான கிரகமும் அதே செவ்வாய் தான். மன வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் ஏழுக்குரியவரும் செவ்வாய் தான். அப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி விரயம், திருமணத்துக்கு பின்னாடி ஒரு மாதிரி விரயம், ஒரு சிலருக்கு கல்யாணமே ஒரு விரயம் அப்படிங்கிற அளவுக்கு ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு இருந்திருக்கும். திருமணம் நடக்கும் போதே ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கும். உதாரணத்துக்கு திருமணத்துக்கு முன்னாடி என் கணவர் என்னை அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அவருடைய சுயரூபத்தை காட்டிட்டாருங்கிறதுக்கும், ஒரு சில ஆண்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி அவ்வளோ அடக்கமாக இருந்தாங்க, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் மொத்தமாக தன்னுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு மனைவியை வசைப்பாடுவதும், உருவான வாழ்க்கை பந்தத்தினாலும் வாழ்க்கையில பலவிதமான இழப்புகளையும் சந்திச்சவங்க ரிஷபராசி அன்பர்கள். அடுத்து இந்த ரிஷபராசி சுக்கிரன் அம்சமா கொண்டதுனால அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு அழகு சாதன பொருட்களுக்காகவும் ஆபரணங்களுக்காகவும் புதிய ஆடைகளுக்காகவும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த மாதிரி ஆடை, ஆபரணம், அழகு சாதன பொருட்களுக்காக அதிக பணம் செலவு பண்றது, நிறைய ஆசை தூண்டுதலின் காரணமா பணத்தை இழக்க வைக்கிறது இந்த சுக்கிரனுடைய அம்சம். ஆண்களுக்கும் அதே மாதிரி தான். ஈஸியா அவ்வளோ சீக்கிரம் அவங்க மனம் அடங்குறது இல்லை. நண்பர்களோட அதிக நேரத்தை விரயப்படுத்தி வீட்டுக்கு வர தாமதமாகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துறது ரிஷப லக்ன அன்பர்களுக்கு, ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான். அடுத்து கணவன் மனைவி திருமண பந்தம், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண வாழ்க்கையால ஏற்படக்கூடிய விரயங்கள், கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மனைவியை விவாகரத்து பண்ணும்போது கொடுக்கக்கூடிய வரதட்சணை அல்லது அவங்க கொடுத்த வரதட்சணையை திரும்ப கொடுக்கறதுக்கான ஒரு நிர்பந்தம், அல்லது கணவனால அதாவது தனக்கு கொடுத்த வரதட்சணை பணத்தை நகையை எல்லாத்தையும் கணவனுக்கு கொடுத்துட்டு ஒரு சூழ்நிலையில வீட்டுல பிரச்சனைன்னும் போது அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு தனிச்சு வந்தோம், நீங்க கொடுத்த அந்த நகையையோ பணத்தையோ திரும்பவும் வாங்க முடியாம, நீங்களும் உங்க செலவுக்கு அதை பயன்படுத்த முடியாம, மறு திருமணமும் பண்ண முடியாம திண்டாட வேண்டிய நிலைகளை கொடுக்கிறது. இது எல்லாமே ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு விரயாதிபதியான செவ்வாய் கொடுப்பார். அடுத்து பூமி, செவ்வாய்னாலே பூமிக்காரகன், அங்காரகன்னு பேரு. அப்ப நீங்க ஒரு இடம் வாங்குறீங்க, அதே இடத்தை உங்களுக்கு கொடுத்த புரோக்கர் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது, அதாவது இன்னொருத்தவங்க கிட்டையும் அட்வான்ஸ் வாங்குறது. பாதி பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா கிரயம் பண்ண போலான்னு போகும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. அவங்க வந்து சண்டை போடுறாங்க, பதிவு பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போக முடியல, அல்லது பதிவு பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியுது அதுல ஏகப்பட்ட வில்லங்கங்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே செவ்வாய்க்காரகன்கிறதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகம் வரும். ரொம்ப சிக்கனமா ஒரு கூட்டு குடும்பத்துல ரிஷபராசி லக்ன அன்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது தனி கொடுத்தனமா கூட இருக்கட்டுமே, ரொம்ப சிக்கனமா ரொம்ப ரொம்ப கவனத்தோட ஒரு செல்வங்களை சேர்த்து ஒரு சீட்டு கட்டி ஒரு பணத்தை சேர்த்து வச்சு பேங்க்ல போட்டு இப்படி சேர்த்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஃபோன் பண்ணி மருத்துவ செலவுக்கு வேணும், காலேஜ் ஃபீஸ் கட்ட வேணும், ரொம்ப எமர்ஜென்சி, இப்படி உங்க மனசை கரைய வைக்கிற அளவுக்கு பேசுவாங்க. நீங்க பல வருஷமா சேர்த்து வச்ச அந்த பணத்தை மருத்துவத்துக்காக கொடுத்து கடைசியில நீங்க எந்த ஜீவனை காப்பாத்துறதுக்காக பணம் கொடுத்தீங்களோ அந்த ஜீவனையும் காப்பாற்ற முடியாத நிலையெல்லாம் கூட ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அல்லது மனைவி சைட்ல கணவனுக்கே தெரியாம நிறைய பணம் சேர்த்து வச்சிருந்திருப்பாங்க. மனைவியுடைய சகோதரரோ தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோ தன்னுடைய ரத்த சம்பந்தமோ ஏதாவது ஒரு வழக்குல சிக்கும்போது கணவனுக்கே தெரியாம அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து அந்த பணத்துக்கு வட்டி கட்டி கட்டி துன்பத்திலேயே வாழக்கூடியதும் இந்த ரிஷபராசி பெண்கள். இதுக்கு முக்கிய காரணம் செவ்வாய். அப்ப இந்த விரய பாவகத்து செவ்வாய் விரயங்களை மட்டும்தான் கொடுப்பாரான்னா நிச்சயம் கிடையாது. யோகமும் இருக்கு பனிரெண்டாம் இடத்துல. அதே நேரத்துல எங்கேயாவது போயிட்டு எதிர்மறையான கிரகங்களோட கிரக சேர்க்கை இருந்து அவருடைய தசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான வழிகளில் விரயங்கள்லாம் வரலாம். அழகுக்காக வரலாம், ஆபத்துக்காக வரலாம், அந்யோன்யத்துக்காக வரலாம், சுகத்துக்காக வரலாம், பயணத்துக்காக வரலாம். தன்னைத்தானே மதிமயக்கி செல்வங்களை இழந்துடலாம். தவறான நட்புகளால செல்வங்களை இழக்கலாம். ரிஷபம் அப்படின்னாலே எருது, காளை, பசுவையும் எடுத்துக்கலாம். ஏன்னா பசுவும் தெய்வத்துக்கு சமமான ஒண்ணுதான். ஏன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரன், சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு, தாய்மையின் அம்சம் பசு. சுக்கிரன், மகாலட்சுமி அனைத்து தெய்வங்களும் பசு கிட்ட இருக்கு. பசுவுக்கு நிறைய பேர் அகத்திக்கீரை கொடுக்கறாங்க, ஓகே. ஆனா எள்ளும் புண்ணாக்கும் பசுவுக்கு கொடுத்தா அவ்வளவு புண்ணியம். இதை நீங்க வெள்ளிக்கிழமை தினங்கள்ல கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருக்கும். உப்பு வாங்குறோம் பாருங்க, அதை நிறைய பேர் சில்வர் பாத்திரத்துல வைப்பாங்க, அது தரித்திரத்தை உண்டாக்கும். உப்பு வாங்குறவங்க கண்ணாடி பாத்திரத்துல வைக்கலாம், கண்ணாடி பாட்டில்ல வைக்கலாம், அல்லது பீங்கான்ல வைக்கலாம். உப்பு ஜாடினே தனியா இருக்கு. இன்னமும் சிறப்பு, மண்பானையில் உப்பை சேகரிச்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். செல்வ விரயங்கள், எதிர்பாராத விரயங்கள், துரதிர்ஷ்டமான விரயங்கள் இவங்களுக்கு தவிர்க்கப்படும். அடுத்து நந்தி தேவரை வழிபாடு செய்யறது மூலமா, பிரதோஷ காலங்கள்ல நந்தீஸ்வரனை சென்று வழிபாடு செய்யறது மூலமா ரிஷபராசி அன்பர்களுடைய செல்வ விரயங்கள் தவிர்க்கப்படும். அடுத்து முக்கியமா மகாலட்சுமி வழிபாடு. இந்த மகாலட்சுமி வழிபாட்டை எப்படி செய்யணும்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் மாலை நேரம், இரவு நேரம், அதாவது ஒரு ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள சூரியன் அஸ்தமன நேரத்துல மகாலட்சுமி தேவிக்கு பிடித்த பழ வகைகள் வச்சு தாமரை மலர் சூட்டி வெண்மை நிற பூக்களால அலங்கரிச்சு, குறிப்பா உதிரி பூக்கள் பயன்படுத்தலாம். இன்னும் சிறப்பு மல்லிகை மலர், முல்லை மலர், இந்த மாதிரி வெள்ளை நிற மலர்கள், வாசனை நிறைந்த மலர்களால மகாலட்சுமி அஷ்டோத்திர மந்திரங்களை சொல்லி அல்லது மகாலட்சுமியே நமகன்னு சொல்லி மகாலட்சுமி தேவிக்கு உதிரி பூக்களால வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரகாரகத்துவம் வைக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய அருள் கிடைத்து செல்வங்களை பெருக்க முடியும். அடுத்து தானியத்துல மொச்சை பயிர் சுக்கிரனுக்குரியது. இந்த தானியத்தை ரிஷபராசி அன்பர்கள் தர்மம் பண்றது மூலமா, தானம் பண்றது மூலமா முன்னேற்றம் காண முடியும். அந்த மொச்சை தானம் பண்றது கொஞ்சமா கொடுக்க கூடாது, கொஞ்சம் அதிகமா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ இந்த மாதிரி அதிகமா வாங்கி முதியோர் இல்லத்துல, அது ஏன்னா இரத்த காரகன் செவ்வாய், அப்ப இரத்த உறவு சார்ந்த வகை, அதாவது இரத்த உறவுகளால கைவிடப்பட்ட முதியோர்கள் இருக்காங்க இல்லையா, சொந்த பந்தத்தால கைவிடப்பட்டவர்கள் அல்லது அனாதை இல்லங்கள், குழந்தைகள் காப்பகம், இப்படி இரத்த உறவுகளால கைவிடப்பட்டவர்களுக்கு இந்த ஆசிரமங்களுக்கு மொச்சை தானியம் தானம் பண்ணலாம். இது இந்த மொச்சை தானியம்ங்கிறது சுக்கிரனுக்குரியது. அடுத்து செவ்வாய்க்குரிய தானியம்ங்கிறது துவரை. துவரம் பருப்பை கிலோ கணக்குல அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி கிலோ கணக்குல வாங்கிட்டு போயிட்டு இந்த அனாதை ஆசிரமங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கோ அல்லது குழந்தைகள் காப்பகத்துக்கோ கொடுக்கலாம். அடுத்து இன்னும் சூட்சம பரிகாரங்கள் இருக்கு. உங்க வீட்டுல கிச்சன்ல துவரம் பருப்பு யூஸ் பண்ற டப்பா அல்லது பாத்திரம் எதுவா வேணா இருக்கட்டுமே, துவரம் பருப்பு வைக்கிறீங்க இல்லையா, அந்த டப்பாக்குள்ள பணத்தை வச்சு பாருங்க, பண வரவு அதிகமாகும். உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் காணணும், இடம் விட்டு இடம் மாற்றம் பண்ணணும், வெளிநாடு போகணும், விரயங்கள் இருக்கக்கூடாது, முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா பனிரெண்டாம் இடம் பலமாகணும். ஒரு விரயத்தை செய்யாம சந்தோஷத்தை அடையவே முடியாது. அதை சுப விரயமா மாத்திக்கிறதுக்கு தான் இந்த வழிபாடு. அடுத்து ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசனம் செஞ்சு மகாலட்சுமி தாயார தரிசனம் பண்ணி கருடாழ்வார தரிசனம் பண்ணிட்டு வந்தா செல்வ வளம் விருத்தியாகி செல்வ விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும்.
இது பாகம் ஒன்று. வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம். முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வந்தாதானே விரயமாகறதுக்கு. பணம் வர்றதுக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா? அந்த வகையில அடுத்து பாகம் இரண்டுல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும், இருநூறு சதவீதம் கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை
அடுத்த பார்ட்ல பாகம் இரண்டுல கொடுக்கிறோம். இந்த வீடியோவை விட பாகம் இரண்டு இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.